திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 339 திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 82. எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் உத்தமோத்தம ஞானதேசிக திருக்கோலம் கொண்டு ஸ்ரீமத் பரமாச்சாரிய சுவாமிகளாக எழுந்தருளி திருவாதவூரடிகளுக்கு பல்வேறு தீட்சைகள் செய்து சாஸ்திர தீட்சை என்கின்ற முறைமையில் சைவாகம சாஸ்திரங்களை உபதேசமாக செய்தருளுகின்றார். அதிலே சைவ நாற்பாதங்கள் என்று போற்றப்படும் சர்யா, கிரியா, யோகம், ஞானம் என்ற இந்த நான்கில் சர்யா நெறி பற்றி உபதேசித்த முறைமையில் அதன் விளக்கங்களை ஓரளவு சிந்தித்தோம். அடுத்ததாக கிரியாபாத நுட்பங்களை உபதேசம் செய்வதாக வாதவூரடிகள் புராணத்திலே கடவுள் மாமுனிவர் அடுத்த திருப்பாடலை அமைக்கின்றார். கந்த வர்க்கமும் கிளர் மணப்புகையும் கவின்கொள் தீபமும் புனித மஞ்சனமும் கொந்தவிழ்ந்த நன்மலரும் மற்றுளவும் கொண்டு மாயையின் குணங்கள் ஒன்றிலரா ஐந்து சுத்தி செய்து அகம்புறம் இறைஞ்சி அங்கியின் கடன் கழித்து அருள் வழிநின்று இந்த நற்பெரும் கிரியை அன்புடனே இயற்ற வல்லவர் எம் அருகு இருப்பார் என்பது திருப்பாடல். வாசனாதி திரவிய வர்க்கங்களும் நறுமணம் கமழும் தூபமும் பிரகாசம் பொருந்திய தீபமும் பரிசுத்தமாகிய திருமஞ்சனமும் கொத்துக்களின் மலர்ந்த சுகந்த புஷ்பமும் மற்றுமுள்ள பூஜா உபகரணங்களையும் கைக்கொண்டு மாயாகாரியமாகிய காமம் முதலான துர்க்குணங்களுள் ஒன்றும் இல்லாதவர்களாய் ஐந்து வகை சுத்தி செய்து பூத சுத்தி, ஸ்தான சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி என்னும் ஐந்து சுத்திகளையும் செய்து அகப்பூஜை புறப்பூஜைகளை செய்து அக்னிகாரியமும் செய்து திருவருளை முன்னிட்டு நின்று பெரிய நன்மை உடைய இந்த கிரியாபாதத்தை அனுஷ்டிக்க வல்லவர்கள் எமது சமீபத்தில் இருத்தலாகிய சாமீப பதத்தை அடைவார்கள் என்று இந்த திருப்பாடலிலே கிரியாபாதத்தின் பொருளை அருளியிருக்கின்றார். கந்த வர்க்கங்கள் என்பவை சந்தனம், பன்னீர், குங்குமப்பூ, கோரோச்சனை, பச்சை கற்பூரம், புழுகு, ஜவ்வாது, கஸ்தூரி முதலியன. வர்க்கம் என்றால் வகை என்று அர்த்தம். அப்படி வாசனா திரவிய வர்க்கங்களையும் நறுமணம் கமழும் தூபம், பிரகாசம் பொருந்திய தீபம், பரிசுத்தமாகிய திருமஞ்சனமும் செய்வித்து என்று வருகின்றது. இதிலே தூப தீபங்களின் விரிவுகள் பற்றி நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். திருமஞ்சனம் என்பது அபிஷேகம். இங்கு அபிஷேக தீர்த்தத்தை உணர்த்துகின்றது. அபிஷேக திரவியங்கள் என்பவை சுத்தோதகம், எண்ணெய் காப்பு, மாக்காப்பு, நெல்லிக்காப்பு, மஞ்சள் காப்பு, பஞ்சகவ்யம், ரசபஞ்சாமிர்தம், பல பஞ்சாமிர்தம், பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை, கருப்பஞ்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, நாரத்தம்பழச்சாறு, தமரத்தம்பழச்சாறு, குளஞ்சிப் பழச்சாறு, மாதுளம்பழச்சாறு, இளநீர், சந்தன குழம்பு, உஷ்ணோதகம் முதலியன. இதில் பஞ்சகவ்யம் என்பது விதிப்படி கூட்டி அமைக்கப்பட்ட பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம் என்பனவற்றினது தொகுதி. கோஷபந்தம் அது கவ்யம் என்று கூறப்படும். பிரம்மகூர்ச்சம் எனவும் பெயர் பெறும். பால் 5 பலம், தயிர் 3 பலம், நெய் 2 பலம், கோஜலம் 1 பலம், கோமயம் கைப்பெருவிரலில் பாதியளவும் கொள்க என்பது முதலாக பஞ்சகவ்யத்தின் இலக்கண வகைகள் கூறப்படுகின்றன. இனி ரச பஞ்சாமிர்தம் என்பது விதிப்படி கூட்டி அமைக்கப்பட்ட பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை என்பவற்றினது தொகுதி. பல பஞ்சாமிர்தம் என்பது முற்கூறிய ரச பஞ்சாமிர்தத்தோடு கூட்டி அமைக்கப்பட்ட வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் ஆகிய முப்பழங்களினது தொகுதி. தாமிர பாத்திரத்தில் விடப்பட்ட பாலும் வெண்கல பாத்திரத்தில் விடப்பட்ட இளநீரும் கள்ளுக்குச் சமம். எனவே இவற்றை அப்படி உபயோகிக்கப்படக்கூடாது. இளநீரை முகிழ் திறந்து தனித்தனி அபிஷேகிக்க வேண்டும். நெய் அபிஷேகம் செய்தவுடன் இளம் வெந்நீர் அபிஷேகம் செய்தல் வேண்டும். இளநீர் அபிஷேகத்தின் பின் 81 பதமந்திரம் உச்சரித்து சகசிரதாரை கொண்டு சுத்தோதகத்தால் அபிஷேகிக்க வேண்டும். சந்தன குழம்பின் பின் விதிப்படி ஸ்தாபிக்கப்பட்ட நவ கலசத்தினாலும் விசேஷ அர்க்கியத்தினாலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். இது புனித மஞ்சனம் என்று இந்த திருப்பாடலில் இடம்பெறுவதற்கு ஏற்ப பரிசுத்தமாகிய திருமஞ்சனம் என்பதை பற்றிய குறிப்பு. அடுத்ததாக கொந்தவிழ்ந்த மலரும், கொத்துக்களில் மலர்ந்த சுகந்த புஷ்பமும் என்று கூறப்படுகின்றது. கொந்து என்பது பூங்கொத்து, அது இந்த திருப்பாடலில் கொந்து என்று வருகின்றது. இந்த புஷ்ப வகைகள், புஷ்ப விதி, புஷ்ப பலன் என்பது பற்றியெல்லாம் நாம் ஏற்கனவே விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். இந்த பௌதிக புஷ்பங்கள் எல்லாம் பகிர் பூஜைக்கு உபயோகப்படுத்தப்படும். அந்தர்யாகத்தில் அகப்பூஜையில் அஷ்டபுஷ்பங்கள் என்பவை கொல்லாமை, ஐம்பொறி அடக்கம், பொறை, அருள், அறிவு, வாய்மை, தவம், அன்பு என்ற அஷ்டபுஷ்பங்கள். இவ்வாறு கூறி இனி மற்றுமுள்ள பூஜா திரவியங்களும் என்று கூறப்பட்டிருக்கின்றது இந்த திருப்பாடலில். அதற்கேற்ப மற்றுமுள்ள பூஜா உபகரணங்கள் என்பவை பாத்திய ஆச்சமன அர்க்கிய திரவியங்கள், நைவேத்தியங்களும் இன்னும் பிறவும். பாத்திய திரவியங்கள் வெண்கடுகு, இலாமிச்சவேர், சந்தனம், அருகு என்ற இந்த 4. ஆச்சமன திரவியங்கள் சாதிக்காய், கிராம்பு, ஏலம், பூலாங்கிழங்கு, சண்பகமொட்டு, பச்சை கற்பூரம் என்ற இந்த 6. அர்க்ய திரவியங்கள் ஜலம், பால், தர்பை நுனி, அக்ஷதை, எள், யவம், சம்பா நெல், வெண்கடுகு என்ற 8. நைவேத்தியங்கள் என்பவை சுத்தானம், சித்ரான வகைகள், நெய், காய்ச்சுப்பால், தயிர், முப்பழம், தேங்காய்க்கீறு, சர்க்கரை, கரியமுதுகள், அபூப வர்க்கங்கள், பானகம், பானீயம், வெற்றிலைப்பாக்கு, முகவாசங்களும் இன்னும் பிறவுமாம். அபூபம் என்பது பணிகாரம். சித்ரான வர்க்கங்கள் என்பவை முற்கானம், குழானம், காயாசானம், ஆம்லானம், தத்யானம், சர்ஷபானம், மாஷானம், பாயாசானம் முதலியன ஆகும். இதில் முற்கானம் என்பது அந்த முற்கம் என்பது பயறு, குழானம் என்பதில் குளம் என்பது சர்க்கரை, காயாசானம் என்பதில் காயாசம் என்பது மிளகு, ஆம்லானம் என்பது ஆம்லம் என்பது புளி என்று குறிக்கப்படுகின்றது. தத்யானம் என்பது தயிர், ததி என்பது தயிர் என்று வழங்கப்படும். சர்ஷபம் என்பது கடுகு, மாஷம் என்பது உளுந்து, பணிகார வர்க்கங்கள் என்பவை மோதகம், பிட்டு, அப்பம், வடை, தேன்குழல், அதிரசம், தோசை, இட்டலி முதலியன. பானியம் என்பது ஏலம், சந்தனம், பச்சை கற்பூரம், பாதிரிப்பூ, செங்கழுநீர்ப்பூ என்பன இடப்பெற்ற ஜலம். முகவாசம் என்பது ஏலம், இலவங்கம், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், தக்கோலம் என்பவற்றின் பொடியை பனி நீரோடு கூட்டி செய்த குளிகை. இத்தகைய பூஜா உபகரணங்களையும் கைக்கொண்டு மாயையின் குணங்களுள் ஒன்றும் இலராய் என்று திருப்பாடலிலே வருகின்றது. மாயையின் காரியங்களான துர்க்குணங்களான காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் என்ற இந்த குணங்கள் ஒன்றும் இல்லாதவராக இருக்க வேண்டும். இருந்து சிவ பூஜை செய்ய வேண்டும். இதிலே காமம் என்பது சிற்றின்ப வேட்கை, குரோதம் என்பது கோபம், லோபம் என்பது திரவிய வாஞ்சையால் அதை கொடுக்காமல் இருப்பது. அதாவது பொருள்களின் மேல் பற்று வைத்து அந்த பொருள்களை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது, அதற்கு லோபம் என்று பெயர். மோகம் என்பது மயக்கம், மதம் என்பது செருக்கு, மாச்சரியம் என்பது பொறாமை குணங்கள். மாயையின் குணங்கள் ஒன்று இலராய் என்பதற்கு மாயா குணங்களோடு தொடர்பே இல்லாதவராய் என்று பொருள் கொள்வது மிக பொருத்தம். இவ்வாறு இருந்து கொண்டு பஞ்ச சுத்திகள் செய்து கொண்டு என்று திருப்பாடலிலே வருகின்றது. இந்த பஞ்ச சுத்திகள் என்பவற்றை பற்றி பின்னர் நாம் மிக விரிவாக சிந்திக்க இருக்கின்றோம். புறப்பூஜையில் பஞ்சசுத்தி, அகப்பூஜையில் பஞ்சசுத்தி என்பனெல்லாம் ஆகமங்களிலே மிக விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. அப்படி சிவபூஜை செய்து அக்னிகாரியமும் செய்து கிரியா நெறியிலே ஒருவர் நிற்க வேண்டும். சைவ நாற்பாதங்களிலே இந்த கிரியை நெறி என்பது புத்திர மார்க்கம் என்று அழைக்கப்படுகின்றது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், சரியா நெறி என்பது தாசமார்க்கம், என்று சிந்தித்தோம். இந்த கிரியாநெறி என்பது புத்திர மார்க்கம் என்று கூறப்படும். தந்தையும் மகனுமாய் இறைவனோடு ஒரு ஆன்மா கொள்கின்ற உறவு முறை பற்றி இந்த பக்தி நெறி அவ்வாறு அழைக்கப்படுகின்றது. இறைவனாரை தமது தந்தை என்றும் தன்னை அவரது மகன் என்றும் விசேஷ தீட்சையினால் பெறுகின்ற உறவு இது. அந்த உறவோடு பாவித்து அன்பு செலுத்தி வழிபடும் நெறி. ஒரு மகனுக்கு தந்தையை போற்றி தந்தையின் கொள்கையை காத்திடுதல் கடமை என்று இருப்பதனால் இங்கு இறைவனுக்கு புத்திரன் என்ற உறவு பற்றி கடமை ஆற்றுவது முறைமை. எனவே சிவபக்தியால் தொடர்பும் புத்திரனாக மனோபாவனையும் கொண்டு பின்பற்றப்படுவதால் இது சத்புத்திர மார்க்கம் என்று பெயர் பெறும். முன்னே கூறப்பட்ட சரியாநெறியையும் அனுசரித்து அனுஷ்டித்து புனிதராக இருந்து கொண்டு கூடுதலாக கிரியையாகிய சிவபூஜையையும் செய்திட வேண்டும். ஆச்சாரியரை சிவனாக கண்டு கொண்டு அவரிடம் விசேஷ தீட்சை பெற்று சமயப்பணியும் இறைப்பணியும் செய்திடும் வழிமுறையாகும் இது. சைவாகமங்களில் இவ்வாறு விதந்து கூறப்படுகின்ற கிரியாபாதங்களில் கூறப்படும் முறைமையில் புத்திரமார்க்கம் என்று போற்றப்படுகின்ற இதிலே அவ்வாறு விசேஷ தீட்சை பெற்றுக்கொண்ட ஒரு புத்திரன் நித்தியமும் சிவ பூஜை செய்ய வேண்டும், சிவபெருமானை வழிபட வேண்டும், சிவார்ப்பிதமாகவே வாழ்ந்திடும் வழிமுறை இது ஆகும். சைவ சமயத்தில் இரண்டாம் நிலை தீட்சையான விசேஷ தீட்சை பெற்றவர்களே இந்த நெறியில் விளங்கி பூஜிக்க இயலும். விசேஷ தீட்சையில் சிவசக்தியின் புதல்வராக மீண்டும் பிறப்பதால் இந்த தீட்சை பெற்றவர் புத்திரகர் எனப்படுவார். இந்த தீட்சை பல வகையாகும். இதனால் இந்நெறியில் அடியார்கள் சிவனது புத்திரர்களாக உரிமை பெற்று அன்பை கடமையாக கொண்டு தவறாமல் சிவபூஜை செய்வது முறை ஆகும். குருநாதர் வழியாக வழிபாட்டு விதிமுறைகள், பயிற்சி நுட்பங்கள், சிவாகமங்கள் இவற்றையெல்லாம் கசடற கற்று உணர்ந்து தெளிந்து சிவபூஜை குருநாதர் அருளியபடி செய்து வர வேண்டும். சிவாகமங்களிலே கிரியாபாதம் என்று ஒரு பிரிவு இருக்கின்றது. சிவாகமங்களின் கிரியாபாத பகுதிகளிலே நித்தியானுஷ்டானம், ஆலய நிர்மாணம், சிவலிங்கம், சிவ பூஜைகள், ஜபம், ஹோமம், நைமித்திய கிரியைகள், காமிய கிரியைகள், உற்சவ வகைகள், பிரதிஷ்டை வகைகள், பிராயச்சித்த வகைகள், நூல்களின் வகைகள், மந்திர வகைகள், ஜீர்ணோத்தாரண வகைகள், பிரதிமா பேதங்கள், இவற்றின் இலக்கணம், வகை, அளவு, ஸ்வரூபம், செய்முறை, பாவனை செய்யும் முறை, மண்டலம் மற்றும் எந்திரம் முதலானவைகளில் வடிவமைப்பு, உரிய கால விதிமுறைகள், கிரியைகளுக்கான இடம், பொருள், கரணம், பலன் முதலியவைகள், ஆச்சாரியாதி அதிகாரிகள், அவர்களது கடமைகள், ஆலயங்கள், வீட்டு பூஜைகள் மற்றும் விரதங்கள் முதலான பலவும் மிக விரிவாக சிவாகமங்களின் கிரியாபாத செய்திகளிலே கூறப்படுகின்றன. சைவ ஆச்சாரியாரிடம் விசேஷ தீட்சை பெற்ற விசேஷ சைவரானவர் சிவாகமங்களில் விதிக்கப்பட்ட முறைப்படி அன்றாட அனுஷ்டானமும் பூஜைகளும் செய்து வர வேண்டும். சமயம் விசேஷம் என்ற இரண்டு தீட்சைகளையும் உடைய புத்திரனானவன் செய்ய வேண்டிய அனுஷ்டான முறை என்பது விதிப்படி மல நிவர்த்தி செய்து கொண்டு நீராடி ஆடை தரித்து கொண்டு நீருக்கு பக்கத்தில் வடக்கு முகமாக வேணும் கிழக்கு முகமாக வேணும் இருந்து கொண்டு சுத்தமான நீரினால் மந்திரத்தோடு கூட ஆச்சமனம் செய்தல், விபூதி ஸ்நானம் மானத ஸ்நானம் செய்தல், அந்தந்த ஸ்தானங்களில் விபூதி தரித்தல், ரக்ஷை தரித்தல், ஆச்சமனம் செய்தல், கரந்யாசம் அங்கன்யாசம் செய்தல், மகாமுத்திரை செய்தல், பிராணாயாமம் செய்தல், சிவ தீர்த்தம் ஆக்கல், பிராமி முதலிய சந்திகளின் தியானம், அமிர்தாபிஷேகம், அங்கமார்ஜனம், அகமர்ஷணம், மீள ஆசமனம், சகலீகரணம், ஜலத்தால் சுற்றுதல், காயத்ரி ஜபம், அதற்கு உச்சிதமான சந்தர்ப்பணம், சிவகாயத்ரி எனும் பத்தெழுத்து மந்திர ஜபத்தின் உபஸ்தானம், சிவமூல தர்ப்பணம், சிவமூல ஜபம், ஈசானம் முதல் சத்யோஜாதம் ஈரான மந்திர தர்ப்பணம், ஆச்சமனம், கரண்யாசம், அந்த தீர்த்தத்தின் உபசம்ஹாரம், உத்தாபனம், திக்பந்தனம், சிவசூரியோபஸ்தானம், சிவமந்திர ஜபம், குருவந்தனம் என்பன முறையே செய்ய வேண்டும். இவ்வாறு சைவ சந்தியா அனுஷ்டான முறை சிவாகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றது. பிராமி முதலான 4 சந்திகளின் தியானம், தேவதா தியானம் எனும் இவற்றை ஆகமங்களிலே அதற்கு உரையருளிய அருளாளர்களின் விளக்கம் கொண்டு நாம் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். சிவகாயத்ரியை தியானிக்கும் முறைமை பற்றி ஆகமங்களிலே கூறப்படுகின்றது. ஒரு திருமுக மண்டலமும் 3 திருநயனமும் 4 திருக்கரங்களும் உடையதாகவும், வலது பக்கத்தில் அக்ஷமாலையும் வரப்பிரதான முத்திரையும் இடது பக்கத்தில் அபய முத்திரையும் தாமரை பூவும் தரித்திருப்பதாகவும் சுந்தரியாகவும், வலது காலை குறுக்காக மடக்கி இடது காலை பத்ம தளத்தின் மீது நீட்டி சுகாசனமாக எழுந்தருளியிருப்பதாகவும், இளம்பிறையோடு கூடின சடையும் வெள்ளை பரிவட்டமும் வெள்ளை மாலையும் நல்ல திவ்யாபரணமும் விபூதியும் திரிபுன்றமும் தரித்திருப்பதாகவும், ஆதித்ய மண்டலத்தில் எழுந்தருளியிருப்பதாகவும் சிவகாயத்ரி தியானம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. சைவ அனுஷ்டானங்கள் முதலானவைகள் செய்கின்ற போது ஆசன விதியும் கூறப்படுகின்றது. வெறும் பூமியில் இருந்தால் துக்கம் உண்டாகும், கல்லில் இருந்தால் காந்தி உண்டாகும், புல்லில் அமர்ந்தால் கீர்த்தி உண்டாகும், இலையிலிருந்தால் சித்த பிரம்மம் உண்டாகும். மரப்பலகையில் இருந்து அனுஷ்டானம் முதலியவை செய்தால் மகா சம்பத் உண்டாகும். ஆடையில் இருந்தால் வியாதி நீங்கும். கம்பளத்தில் இருந்தால் சௌக்கியம் உண்டாகும். புலித்தோலில் இருந்தால் சம்பத்தும் மோட்சமும் உண்டாகும். மான் தோலில் இருந்தால் சிவஞானம் உண்டாகும். இவ்வாறு பூஜா கால ஜபகாலங்களில் தான் இருக்கக்கூடிய ஆசனமும் பலனையும் ஆகமங்களிலே கண்டு கொள்ளலாம். இவ்வாறு கூறத் தொடங்கி இனி ஆத்மார்த்த சிவபூஜை முறைமையினை பற்றியும் ஆசிரியர் கூறத் தொடங்குகின்றார். அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.